அனைவருக்கும் வணக்கம். நம்ம Thelivom channel தொடர்ந்து நம்மோடு பயணம் செய்கிற உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். கடந்த வாரம் குடிநோயின் ஒரு முக்கிய குணமான மறுத்தல், டினையல் என்ற குணத்தை பற்றி பார்த்தோம். இன்று குடிநோயின் மற்றொரு குணமான, மற்றொரு அம்சமான, அந்த குடிநோயோடு ஒன்றிட்டிருக்கிற மற்றொரு குணம், அதாவது நியாயப்படுத்துதல், ஜஸ்டிஃபிகேஷன். பெரிய முக்கியமான அம்சம் இது. ஒரு குடிக்கிற நபர் நானெல்லாம் அப்படி கிடையாது என்று மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருப்பார். தன்னையே நியாயப்படுத்துவார். தான் குடிப்பதையும் போதை பயன்படுத்துவதையும் நியாயப்படுத்துவார். என்ன சொல்வாரு? நான் எனக்காக குடிக்கிறதே இல்லைங்க. அப்ப யாருக்காக குடிக்கிறாரு? என்னுடைய நண்பர்களை சந்தோஷப்படுத்துவதற்கு. நான் ஒரு இடத்துல வேலை செய்கிறேன், அங்கே வேலை செய்கிற நண்பர்களை சந்தோஷப்படுத்துவதற்கு. ஒரு நிகழ்ச்சிக்கு போறேன், அந்த நிகழ்ச்சியில் நான் மட்டும் எப்படி குடிக்காம இருக்கிறது? எனவே அவர்களை சந்தோஷப்படுத்த, மகிழ்ச்சிப்படுத்த நான் குடிக்கிறேன். நான் இதை விரும்பிலாம் குடிக்கிறது கிடையாது என்று தன்னுடைய போதை பயன்படுத்துவதையும் குடிப்பதையும் நியாயப்படுத்தி பேசுவார். இன்னும் ரொம்ப திரும்ப திரும்ப அவர்கிட்ட கேட்டு அவர் சொல்லுவார், நான் ஏன் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி. கடுமையாக உழைக்கிறேங்க, அதனால உடல் சோர்வை போக்க கொஞ்சம் சாப்பிட்றேன், உடல் களைப்பை போக்க கொஞ்சம் எப்பாவது சாப்பிட்றேன், லைட்டாக தான் சாப்பிடுவேன், ரொம்பலாம் மற்றவங்கள மாதிரிலாம் நான் இல்லை, ஒரு தெம்புக்காக சாப்பிட்றேன், கொஞ்சம் சாப்பிட்டாதான் கொஞ்சம் புத்துணர்ச்சி வருது, தெம்பு வருது, உடல் பலத்துக்காக சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லுவார். இப்படி தன்னுடைய குடியை நியாயப்படுத்துவார். குடியை குடிப்பதை எந்த காரணத்தை கொண்டும் விட்டு கொடுக்கவே மாட்டார்.
அந்த வீட்டில் அவர் என்ன சொல்வார்? என்னுடைய தாய்க்கு, தந்தைக்கு, மனைவிக்கு, பிள்ளைகளுக்கு நான் குறையே வைக்க மாட்டேன், அவர்கள் வேண்டியதெல்லாம் வாங்கி கொடுத்துருவேன், அவர்களை சந்தோஷப்படுத்திடுவேன். இப்போ நம்ம கேள்வி, பொருள் மட்டும் வாங்கி கொடுத்தா போதுமா? ஒரு தந்தையினுடைய, ஒரு வீட்டு தலைவனுடைய அன்பு பிள்ளைகளுக்கு வேண்டாமா? தன்னை பெற்றெடுத்த பெற்றோருக்கு வேண்டாமா? தன்னையே நம்பி வாழுகிற மனைவிக்கு அன்பு, பாசம், நேசம் வேண்டாமா? இப்போ இதெல்லாம் அவர் கணக்கு போட்டவே பார்க்க மாட்டார். பொருள் தரப்புல எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்றேன், பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ்லாம் கட்டிடுவேன், இப்படி பல வகையிலும் அல்லது எல்லா வகையிலும் தன்னுடைய குடிப்பதை அவர் நியாயப்படுத்தி கொண்டே இருப்பார். நான் ஒரு நாளும் குடித்து கஷ்டப்படுறேன் அப்படின்னு அவர் சொல்லவே மாட்டார். ஆக இந்த நியாயப்படுத்துதல் இது பெரிய ஒரு போர்வை. இந்த போர்வைக்குள்ள தன்னையே ஒளிந்து கொள்வார், மறைத்துக் கொள்வார். வேற கேட்க முடியாதுல்ல, பாதுகாப்பாக இருப்பார். போன வாரம் பார்த்தோம் எவ்வாறு அந்த மறுப்பது பெரிய கோட்டை, பெரிய கவசம் என்று. அதுபோல நியாயப்படுத்துதலும் ஒரு குடிநோயாளி தான் குடிப்பதை, போதையை பயன்படுத்துவதை நியாயப்படுத்துவதும் பெரிய ஒரு கோட்டை மாதிரி தாங்க இது. அவர் ஈஸியா அவர் வெளியே வரமாட்டார். அதில் அடைக்கலம் தேடிக்கொள்வார், ஓடி ஒளிந்து கொள்வார். மற்ற எல்லா காரணங்களையும் சொல்லுவார், நியாயப்படுத்தி பேசுவார், தான் தான் உத்தம மாதிரி பேசுவார். கடைசி என்ன சார் சொல்லுவாங்க? நான் எனக்காக குடிக்கிறதே கிடையாது, இப்போ கூட நான் நிறுத்திடுவேன் அப்படின்னு அடித்து சொல்வார். ஆனால் நிறுத்த மாட்டார். இப்படி எல்லா நிலையிலும் எல்லா இடத்திலும் எல்லாற்றையும் போயிட்டு தான் ஒரு நல்லவன், கடமையை செய்யக்கூடியவன் என்று தன்னையே ஒரு பிம்பத்தை உருவாக்கி கொண்டு தன்னுடைய குடி போதை என்ற போர்வைக்குள் மறைந்து கொண்டு அவர் வாழ்ந்து வருகிறார். இப்ப என்னதான் தீர்வு? இப்ப இந்த மனிதருக்கு ஏதாவது ஒரு சிக்னஸ், நோய் வரும் பொழுது அந்த தருணத்தை பயன்படுத்தி குடிக்காத ஒரு நபரை வைத்து அவற்றை கொஞ்சம் பேச வைத்து, கொஞ்சம் ஒரு துளி புரிய வைத்து, அவரை மருத்துவரிடம் அழைத்து சென்று அதற்குண்டான தெளிவு வாழ்க்கைக்குரிய வழியை பார்க்கலாம். இது கதை கிடையாது, சாத்தியம். இப்போ இந்த இடத்துக்கே, நலம் என்ற இந்த மையத்துக்கே நிறைய பேர் வராங்க ஆலோசனை தேடி. நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம், ஆலோசனை வழங்குகிறோம், அறிவுரை வழங்குகிறோம், வழிகாட்டுகிறோம். ஆக இந்த கவுன்சிலிங்ல வந்து பெற்று பலன் பெற்று நிறைய பேர் பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால குடியுடைய கோர முகம் நியாயப்படுத்துதல் என்று இருந்தால் கூட இதிலும் நாம் ஒருவரை தெளிய வைத்து வாழ வைக்க முடியும் என்பதை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சரிங்களா? மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.